அவரு தன்னுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்காக ட்ரீட்மெண்ட் போறாரு. அங்க போகும்போது ரெண்டு டைப்பா இருக்கு. ஒன்னு வந்து ஆர்டினரி, இன்னொன்னு எக்ஸ்ட்ராடினரி. இவர் ஐயாயிரம் ரூபாய் குடிச்சிட்டு ஆர்டினரிக்குள்ள போறாரு. அங்க பார்க்கும்போது ஒரு பெரிய ஹாலில் கார்னர்ல ஒரு அழகான பொண்ணு நிக்கு. அந்த பொண்ணை பார்த்தாலே தொடணும் அப்படிங்கிற ஆசை வருது. அப்ப இவர் என்ன செய்யறாருன்னா வேகமா அந்த பொண்ணு நோக்கி ஓடுறாரு. இவர் பக்கத்துல போனா அந்த பொண்ணு ஓடுது. இவர் வந்து அந்த பொண்ணை துரத்திக்கிட்டு ஓடுறாரு. கிட்டத்தட்ட அரை மணி நேரமா ரெண்டு பேருமே ரூமை சுத்தி சுத்தி ஓடுறாங்க. அரை மணி நேரம் முடிஞ்சோன்னா கதவை தொண்டு சொல்றாங்க, ஒரு வாரம் நீங்க இப்படி வந்து ஓடுனீங்கன்னா கண்டிப்பா உங்க உடல் கொஞ்சமாவது குறையும் அப்படின்னு. அப்ப இவர் நினைக்கிறாரு, ஆர்டினரிலே இவ்வளவு அழகான பொண்ணு, அப்ப எக்ஸ்ட்ரானலா எவ்வளவு அழகான பொண்ணு, எனக்கு எக்ஸ்ட்ரானரிக்குள்ள பொய்யே ஆகணும் அடம் பிடிக்கிறாரு. இப்போ அதுக்கு சொல்றாங்க ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபீஸ்ன்னு. இப்போ ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டிட்டு எக்ஸ்ட்ரானரிக்குள்ள போறாரு. அங்க போய் பார்க்கும்போது ஒரு பெரிய ஹால்ல ஒரு வயசான கிழவி இவருக்கு முத்தம் கொடுக்கறதுக்காக வேகமா வருது. இப்ப அந்த கிழவிட்டுன்னு தப்பிச்சு இவர் ஓடுறாரு. அங்கேயே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் சுத்தி சுத்தி ஓடுறாரு. இதனாலதான் சொல்றது அளவுக்கு அதிகமா எப்பவுமே ஆசைப்படக்கூடாது அப்படின்னு. அந்த அம்மா அதோடைய பூனைக்கு சாப்பாடை வாங்கிட்டு காசு கொடுக்க போகும்போது கடைக்காரன் சொல்றான், உன் பூனையை கொண்டு வந்து காட்டினாதான் நான் உனக்கு சாப்பாடு தருவேன்னு. ஆனா அவன் வேற யார்கிட்டயுமே எதுவுமே கேட்கல. அப்ப இந்த அம்மா கேட்கறாங்க, ஏன் என்ன மட்டும் இப்படி நடத்துறேன்னு. அவன் சொல்றான், உன்ன மாதிரிப்பட்ட ஏழைகள் வந்து இந்த உணவின் விலை குறைவா இருக்குன்னு இதை வாங்கி சாப்பிட்றீங்க, அதனாலதான் நான் கேட்கிறேன்னு. இவங்க பொறுமையா போய் அந்த பூனையை கொண்டு வந்து காட்டிட்டு சாப்பாடை வாங்கிட்டு போறாங்க. மறுநாள் நாய்க்கான உணவை வாங்க போறாங்க. அப்பவும் இதே மாதிரிதான் பண்றான். உன்னை திரும்ப போய் நாயை கொண்டு வந்து காட்டிட்டு அந்த சாப்பாடை வாங்கிட்டு போறாங்க. அதுக்கு அடுத்த நாள் போகும்போது கையில ஒரு பாக்ஸ் கொண்டு போறாங்க. அப்ப அவன் கேட்கறான், இது என்னன்னு. இவங்க சொல்றாங்க, என்ன பார்க்கும் போதால நீ ப்ரூஃப் ஏதாவது கேட்கற, அதனால ஃபர்ஸ்டே கொண்டு வந்துட்டு இதுல கையை போட்டு பார்த்துட்டு என்னோட பொருளை கொடுன்னு. அவன் சொல்றான், இதுக்குள்ள நீ பாம்பு ஏதாவது வச்சுதான் நான் என்ன பண்றதுன்னு. உடனே இவங்க சொல்றாங்க, இதுல பாம்போ கடிக்கிற மாதிரி எதுவுமே இல்லைன்னு சத்தியம் பண்றாங்க. அவன் கையை போட்டு பார்த்துட்டு இது என்ன தண்ணி மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்கறான். இவங்க சொல்றாங்க, ரெண்டு நாளா எனக்கு சளியா இருந்துச்சு, அதனாலதான் சளி மாத்திரை வாங்க வந்தேன், நீ தான் ப்ரூஃப் கேட்ப இல்ல, அதனால சளியை கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. இதனாலதான் சொல்றது எப்பவுமே எல்லாரையுமே ஈக்குவலா நடத்தணும்னு. அந்த ஊருக்கு ஒரு பிசினஸ் மேன் வந்து சொல்றான், குரங்கு தேவைப்படுது, ஒரு குரங்கு பிடிச்சு கொடுத்தா ஐநூறு ரூபாய் தருவேன் அப்படின்னு. இப்ப அந்த மக்கள் வந்து போட்டி போட்டு பக்கத்துல காட்டுல போய் குரங்கு பிடிச்சு கொடுத்து காசு வாங்கிக்கிறாங்க. இப்போ ஒரு வாரம் கழிச்சோன்னு வந்து சொல்றான், ஒரு குரங்குக்கு ஆயிரம் ரூபாய் தருவேன் அப்படின்னு. இப்ப மிச்சம் இருந்த குரங்கையும் தேடி கண்டுபிடிச்சு கொடுத்து காசு வாங்கிக்கிறாங்க. இப்ப மூணாவது முறையா வந்து அறிவிக்கிறேன், நான் ஒரு குரங்குக்கு ஐயாயிரம் ரூபாய் தருவேன் அப்படின்னு. இப்ப அந்த மக்களுக்கே தெரியும் அங்க குரங்கே கிடையாது அப்படின்னு. இவன் போன உடனே இவனோட அசிஸ்டன்ட் வேற வந்து சொல்றான், அவன் வாங்கிட்டு போன குரங்கையெல்லாம் பக்கத்துல உள்ள குடோன்ல தான் வச்சிருக்கான், நீங்க வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து குரங்க வாங்கிக்கோங்க என்னட்டு. அவன் வந்தோடனே அதை ஐயாயிரம் ரூபாய்க்கு திருப்பி கொடுங்க அப்படின்னு. இப்போ மக்கள் என்ன செய்யறாங்கன்னா, பணத்தாசையில கையில இருந்த காசு எல்லாம் கொடுத்து அவன்கிட்ட குரங்க வாங்கி வச்சுக்கிறாங்க. இப்போ அசிஸ்டன்டும் போயிட்டான், பிசினஸ் மேனும் போயிட்டான். இப்போ அவங்க ரெண்டு பேருமே திரும்பி வருவாங்க வருவாங்கன்னு மக்கள் கையில குரங்க வச்சுட்டு காத்துக்கிட்டே இருக்காங்க. கடைசி வரை அவங்க வரவே இல்லை.